வணக்கம், Lalitha Tailors. இப்போ என்ன பார்க்க போகிறோம், ஈஸியான முறையில் ஒரு பேண்ட்டு கட்டிங் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பேண்ட்டு கட்டிங்கை பார்த்தா போதும், அனைத்து விதமான பேண்ட்டையும் நீங்களே கட் பண்ணி தச்சிக்கலாம். அதே மாதிரி அனைத்து விதமான மாடல் பேண்ட்டுக்கும் ஒரே மெத்தட் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியாக வெட்ட அளவெடுத்து வெட்டக்கூடிய அளவுக்கு பேண்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். யார் வேணாலும் இந்த பேண்ட்டை கட் பண்ணலாம், அந்த அளவு பார்க்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் உல்டா சைடை பார்த்து ஒரு பிட்டை போட்டுங்க. அங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கங்க. என்னுடைய மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருப்பேன் ஸ்டார்டிங்கில். தெரியலாம் ஒரு வாட்டி ரிவன் பண்ணி பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த ஹைட்டு முப்பத்தி ஏழு. அப்படியே மொதல் இடுப்பு பகுதி அந்த அளவு எழுதிக்குங்க, முப்பத்தி ஏழு எழுதியாச்சு. இப்போ முப்பத்தி ஏழுனா ஒன் இன்ச்சு கம்மி பண்ணுங்கள், முப்பத்தி ஆறு இன்ச்சு வச்சு ஹைட்டு உயரம் மார்க் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம அந்த ப்ளே பட்டிக்கு நம்ம அடிங்கால் அளவுக்கு இறக்கணும். அது எப்படி கணக்கு பண்ணணும்னா, இப்போ சீட்டளவு திருப்பிங்க. சீட்டளவு முப்பத்தி மூணு இன்ச்சு. அந்த முப்பத்தி மூணு டேப்பை அப்படியே நாலாக மடித்து போடுங்க. கணக்கு தெரிஞ்சவங்க அப்படியே கணக்கு பண்ணிங்க, தெரியாதவங்க டேப்பை மடித்து போட்டால் உங்களுக்கு நாலில் ஒரு பகுதி வந்துடும். எட்டே கால். நீங்கள் ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒம்பது இன்ச்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அடிங்கால் பகுதியும் ஹைட்டு பகுதியும் வச்சு ஹைட்டு பகுதியிலேருந்து ரெண்டு இன்ச்சு தூக்கி ஏற்றி வச்சு டேப்பை மடிங்க. மடித்தா சென்ட்ரு முட்டி பகுதி உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்போ ஸ்கேல் வாங்கிக்கோங்க. சாதாரண ஸ்கேல்லே மார்க் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட் மார்க்கு. இது இந்த மாதிரி எல்போ ஸ்கேலில் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் பெண்ட் ஆகாமல் கரெக்டாக ஸ்ட்ரைட் வரும். அதுக்காக தான் இந்த ஸ்கேலு. அப்படி இல்லைன்னா சாதாரண பெண்டு ஸ்கேலே போதுமானது. பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் மார்க்கு ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம அளவெடுத்தாச்சு. அடுத்தது என்ன மார்க் பண்ணால், அதே சீட் அளவு தாங்க முப்பத்தி மூணு. அதை மூணாக பிரிச்சிங்கன்னா பதினோரு இன்ச்சு வரும். அதை பதினோரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. அந்த பதினொன்று ஃபுல்லாக வச்சு முட்டி பகுதியில் பதினொன்று வச்சுங்க. ஸ்ட்ரைட் வரதுக்காக ஃபுல்லாக பதினொன்று இன்ச்சு. அதை பதினொன்று இன்ச்சு வச்சிங்கன்னா அப்படியே டேப்பு மடிச்சு போட்டாவே உங்களுக்கு சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க. அது அந்த அஞ்சு இன்ச்சு நமக்கு சென்டர் மார்க்கு. இது தொடர் லூஸ் பதினொரு இன்ச்சு வச்சிட்டோம். இதே நீங்கள் நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிங்க. இருக்கிறதே ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இந்த பேண்ட்டு கட்டிங். இது உடனே தொடை பகுதி வச்சு பதினொன்று இன்ச்சு மார்க் பண்ணிங்க. அதே பதினொன்று ஃபுல்லாக வச்சுக்கிறீங்க. அப்படியே ரெண்டாக மடிச்சு போட்டால் அஞ்சரை இன்ச்சு அதே சென்டர் மார்க் பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதான். ஒரு சென்டர் இன்ச்சு. கீழே வந்து பதினாலு இன்ச்சு, பதினாலில் பாதி ஏழு, ஏழில் பாதி மூன்றரை, இந்த சைடு மூன்றரை அந்த சைடு மூன்றரை வச்சு மார்க் பண்ணிங்க. இது பாட்டம். முட்டி பகுதியில் இது கீழே வந்து மூன்றரை வச்சிங்களா, இது நாலரை வச்சுங்க. நாலரை வச்சு மார்க் பண்ணிங்க. எல்லாம் பேண்ட்டுக்குமே பேண்ட்டுக்குமே ஒரே மாதிரி தாங்க. இது போதுமான அளவு. இந்த பென்சில் பின்ட்டு அப்படின்னா இது மூன்றைனா அங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு வச்சு நாலு இன்ச்சு வச்சுக்கலாம். இது லூஸ் பேண்ட் இருந்தால நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இன்னும் லூஸாக போடுறவங்களா இருந்தால் இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இவ்வளோ தாங்க பேண்ட்டோட மெஷர்மெண்ட்டு. இப்போது தொடர் லூஸுன்னு பார்த்தீங்க பதினொரு இன்ச்சு வச்சுருக்கோம். அரை இன்ச்சு நம்ம பாக்கெட் சைடு லெஸ் பண்ணியிருக்கோம். அந்த அரை இன்ச்சு வந்து இந்த ஃப்ரண்ட் சைடு ஏற்றிருக்கோம். அவ்வளோதாங்க. இது ஷேப் ஏற்றுங்க. அந்த மார்க்குக்கு இந்த மார்க்கு ஸ்கேல் எந்த பகுதி எப்படி போட்டால் கரெக்டாக உட்காந்து அப்படி போட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்க வேண்டியதான். ஃப்ரண்ட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நம்பருக்குள்ளே வச்சு மார்க் பண்ணி அதே நம்பரை அப்படியே திருப்பி போட்டு அதே நம்பரை கனெக்ட் பண்ணிங்க. வச்சு பண்ணும்போது அந்த ஷேப் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சைடில் வந்து ஸ்ட்ரைட் வரணுங்க. நல்லா ஒன் இன்ச் அரை இன்ச் லெஸ் பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி பாக்கெட் பகுதியில் மேலே இடுப்பு பகுதியில் ஷேப் வரணும். ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளே உள்ளே போன மாதிரி அதை வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ இருபத்தி ஒன்பது இடுப்பு. அதே மாதிரி தாங்க டேப்பை நீங்கள் நாலாக மடிச்சு போடுங்க. நாலாக மடிச்சு போட்டால் உங்களுக்கு அந்த அளவு வந்துடும். உங்களுக்கு ஏழே காலுங்க. ஏழே கால்லாம் இடுப்பு பகுதி இந்த சைடு பிடிக்க ஆஃப் இன்ச்சு, அந்த சைடு பிடிக்க half inch, one inch extra வச்சு எட்டே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் அங்கேயே உங்களுக்கு எழுதியிருக்கேன். இது ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. அது ப்ளே பட்டிக்கான அது ஒன்றரை இன்ச்சு வச்சு மேலே நீங்கள் மார்க் பண்ணி இடுப்பு பகுதியை அதே மாதிரி ப்ளே பட்டிக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அதுக்கு அதுக்கும் ஸ்ட்ரைட் மார்க் ஒன்று பண்ணிங்க. இது ஒன் இன்ச்சு வந்து அந்த ஃப்ரண்ட்டோடைய ஷேப்புக்கு இறக்கம். அந்த ஷேப் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அமை அமைப்பாக இருக்கும் பேண்ட்டு. உங்களுக்கு எப்படி கரெக்டாக காட்டுறோம் பாருங்கள். இது ரெண்டாக மடிச்சு போடுங்க டேப்பை. சென்ட்ரு பகுதி வந்துடும் உங்களுக்கு. அந்த சென்ட்ரு பகுதிக்கும் ஃப்ரண்ட்டில் நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்களே, முக்கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணால் ஓகே தான் போதும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரவுண்டு ஸ்கேல் போட்டு அந்த ஷேப்பு நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரவுண்டு கரெக்டாக உட்காந்துச்சு உங்களுக்கு. ப்ளே பட்டியை நம்ம ரவுண்டு எடுத்தாச்சு. இது ஏழு இன்ச்சு ஜிப்புக்காக ஜிப்பு மார்க்குங்க. இது நமக்கு பார்த்திங்கன்னா அந்த சீட் அளவு வந்திருக்கு. அதில் அரை இன்ச்சு லெஸ்ஸாக இருக்குது. நம்ம வந்து அந்த அரை இன்ச்சை வந்து பேக்கில் வச்சு இது பண்ணிக்கணும்.
இப்போ சீட்டு பகுதி அரை இன்ச்சு மேலே லெஸ்ஸுங்க. அந்த அரை இன்ச்சு வந்து பேக்கில் நம்ம ஏற்றிக்கணும். இது பாக்கெட் மார்க்கு ரெண்டு இன்ச்சு, சைடில் ஏழு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கங்க. நம்ம ஏழு இன்ச்சுன்றது கிராஸை தாங்க மார்க் பண்ணோம். நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறீங்களா, அங்கேருந்து அளவு வந்து ஏழு இன்ச்சு வைக்கணுங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரண்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சில பேர் வீடியோ ஃபுல்லாக பார்த்து சில பேர் புரியலன்னு சொல்கிறீங்க. அது புரியாததுக்கு ஒரே ரீசன், எப்பயுமே மாதிரி தான் சொல்ல போகிறேன், புதுசாக நான் சொல்ல போகிறதில்ல. எப்பயுமே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா இடையில நிறைய பேசியிருப்போம், அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ வீடியோ உங்களுக்கு புரியாது. ஒரு வீடியோவை முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது புரியும். இந்த வீடியோ இல்லைங்க, எந்த வீடியோவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் புரியும். அது இடையில இடையில நிறைய சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணும்போது சில டைமில் புரியாமல் போகும். இதனால தான் நமக்கு புரியாத காரணமே. பாருங்கள், அடுத்தது நம்ம பேக் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு முடிஞ்சிச்சு. ஃப்ரண்ட்டுக்காக நிறைய மார்க்லாம் பண்ணியிருந்தோம் நம்ம. ஆனால் பேக் அப்படி கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி. தொடப்பகுதியில் ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு வரா மாதிரி வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ இது ஸ்ட்ரைட் பார்த்துங்க, அது சென்டர் மார்க் இல்லையா, அதுவும் இதுவும் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அதை செக் பண்ணால் தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் இல்லை, அதில் கொஞ்சம் லைட்டாக நவுத்தி போட்டுங்க. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி முதல்ல ஸ்ட்ரைட்டாக பிட்டை போட்டுங்க.
இதுனா கீழே வந்து அந்த ஷேப் எடுக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு ஏற்றி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து அது கிராஸ் ஏற்றுங்க. பேக் ரெண்டரை இன்ச்சு வச்சுங்க. முட்டி பகுதியில் ரெண்டு இன்ச்சு வைங்க போதும். அதே பாட்டம் பகுதியை ரெண்டு இன்ச்சு வைங்க. ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டு அப்படியே கிராஸ் பண்ணிங்க. இது நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணோம். ஆளு குண்டாக இருந்தால் ரெண்டு இன்ச்சு, ஒல்லியாக இருந்தால் ஒன்றரை இன்ச்சு வச்சா போதுங்க. வச்சுட்டு சைடில் வந்து அரை இன்ச்சு வளர்த்து விட்டுங்க. எட்டே கால் இன்ச்சு வச்சு இடுப்பு மார்க் பண்ணிங்க. ஏன்னா டாட்டுக்கும் சைடு பிடிக்கிறதுனா மார்க் பண்ணிங்க. அங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சிட்டிங்க உள்ளே கச்சா வர்றதுக்கு. இது வந்து சீட் அளவுங்க. சீட் அளவு மாதிரி ரெண்டாக மடிச்சு போட்டு அங்கேருந்து உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கா சொல்லி செக் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கரெக்டாக புரியுதுங்க. அந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. நீங்கள் மேலே இடுப்புக்கு மார்க் பண்ணிட்டீங்க. அடுத்தது இது சீட்டு டேப்பை மடிச்சு போய் சீப்பு சீட்டுக்கும் மார்க் பண்ணிட்டீங்க. இப்போது மேலே இடுப்பு மார்க் பண்ணி அதுவும் இதுவும் அப்படியே இணைச்சிங்க. பாருங்க, அப்படியே ஷேப் எடுத்து எடுக்க வேண்டாங்க. இது ரெண்டு இன்ச்சு கச்சா வளர்த்தி விட்ருக்குங்க. நம்ம எதுக்கு பாட்டம் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர்றோம், முட்டி ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர்றோம், ஆனால் மேலே மட்டும் அதோட அரை இன்ச்சு இன்னும் ரெண்டரை இன்ச்சாக வர்றோன்னா அரை இன்ச்சு இன்னமும் அதிகமாக வர்றோன்னா எதுக்காகனா நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது அரை இன்ச்சு துணியை வளர்த்தி விடுங்க அடிங்கால் பகுதியில். நம்ம பிக்சரில் டைட் லூஸ் எதாவது வேணால் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த துணி வருது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. அப்படி இல்லைன்னா மேலேயே ரெண்டு இன்ச்சு வச்சு நம்ம வச்சிடலாம். எப்பயுமே அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டால் நமக்கு சேஃப்டி. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துங்க.
கட்டிங் பண்ணும்போதே பாருங்கள், பேண்ட் அவ்வளோ பக்காவாக ஷேப்பாக வந்து இருக்குது. அனைத்து பேண்ட்டுக்குமே ஒரே மெத்தட் தாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் போதும், எல்லா விதமான பேண்ட்டுமே நீங்கள் கட்டிங் பண்ணலாம். இது எல்லாருக்குமே ஃபிட்டிங் பக்கா செட் ஆகும். சைடில் நூல் ஏதாவது இருந்தால் சுத்தமாக கட் பண்ணி எடுத்துங்க. இது சென்ட்ரு எப்படின்னா மேலே வந்து இடுப்பு பண்ணியிருக்கோம், அதே மாதிரி சைடு இருக்கிறீங்களா பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும் எப்படி மார்க் பண்ணுறேன்ட்டு. அந்த சைடு பகுதியும் சென்ட்ரு பகுதியும் சென்ட்ரு பண்ணாவே பாயிண்ட் மார்க் கொடுத்துடலாம். அங்கே வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுங்க பாயிண்ட் மார்க்கு. ஸ்ட்ரைட்டு நாலரை இன்ச்சு ஓப்பன் தான் போதுங்க. இந்த சைடு ரெண்டே கால், அந்த சைடு ரெண்டே கால் வச்சு மார்க் பண்ணிங்க. இடுப்பை கணக்கு பண்ணி பேக் அர்க்காத்து பண்ணியிருப்போம். அது ரெண்டையும் மடிச்சு போட்டாவே உங்களுக்கு அந்த பாயிண்ட் மார்க் பண்ணிடலாம். அவ்வளோ தாங்க பேண்ட்டு கட்டிங். அடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.